திருக்கடவூர் அபிராமி அம்மை பதிகம். தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதனால் வாயை கரந்தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் எண்ணும் புகழ்கடவூர் எங்கள் அபிராமவல்லி நண்ணும் பொற்பாதத்தில் நன்கு. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு முதவிப் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவ சிலைகளும் கர்ண குண்டலமுமதி முகமண்டலம் நுதல் கத்தூரியிட்ட பொட்டும் கூரணிந்திடு விழியும் அமுதமொழியும் சிறிய கொவ்வையின் கனியதரமும் குமிழனைய நாசியும் குந்த நிகர் தந்தமும் கோடு சோடான களமும் வாரணிந்திருமாந்த வனமுலையும் மேகலையும் மணிநூபுறப்பாதமும் வந்தனது முன்னின்று மந்தகாசமுமாக வல்வினையை மாற்றுவாயே. ஆரமணிவானிலுரை தாரகைகள் போல நிறை ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மகரவார் குழல் மேல் அடர்ந்து குமிழ் மீதினில் மறைந்து வாளை துறந்து மைக்கயலை வேண்டினின் செங்கமல விழியருள் வரம் பெற்ற பேர்கள் அன்றோ. செகம் முழுதும் ஒற்றை தனிக்குடை கவித்து மேற் சிங்காதனத்தில் ஒற்று செங்கோலும் மனுநீதி முறைமையும் பெற்று மிகு திகிரியுலகாண்டு பின்பு புகர்முகத்தைராவதப்பாக ராகி நிறை புத்தேளிர் வந்து போற்றி போக தேவேந்திரன் என புகழ விண்ணிலே புலோமிசையோடும் சுகிப்பர். அகர முதலாகி வளர் ஆனந்த ரூபியே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மறிகடல்கள் ஏழையும் திகிரி இரு நான்கையும் மாதிரல் கரியட்டையும் மாநாகம் ஆனதையும் மாமேரு என்பதையும் மாகூர்மம் ஆனதையுமோர் பொறியரவு தாங்கி வரு புவனமீரேழையும் புத்தேளிர் கூட்டத்தையும் பூமகளையுந்திகிரி மாயவனையும் அரையிற் புலியாடை உடையானையும் முறை முறைகளாயீன்ற முதியவர்களாய் பழைமை முறைகள் தெரியாத நின்னை மூவுலகிலுள்ளவர்கள் வாழையென்றறியாமல் மொழிகின்றதேது சொல்வாய். அறிவு நிறை விழுமியத்தம் ஆனந்த வாரியே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. வாடாமல் உயிரெனும் பயிர்த்தழை தோங்கி வர அருள்மழை பொழிந்துமென்ப வாரிதியிலே நின்னதன்பெனும் சிறகினால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர் சிற்றெரும்பு முதல் குஞ்சர கூட்ட முதலான சீவ கோடிகள் தமக்கெல்லாம் புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுத்து நீடாழி உலகங்கள் யாவையும் நேயமாய் நின்னுதர பந்தி போக்கும் நின்மலி அகிலங்களுக்கன்னை என்றோதும் நீலி என்றோதுவாரோ. ஆடாய நான்மறையின் வேள்வியால் ஓங்கு புகழ் ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. பல்குஞ்சரந்தொட்டெரும்பு கடையானதொரு பல்லுயிர் கொங்கல்லிடை பட்ட தேரைக்குமன்றுற்பவித்திடுகரு பையுரு சீவனுக்கும் மல்குஞ்சராச்சரப் பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும் யார்க்கும் அவரவர் மனசலிப்பில்லாமலே நல்கும் தொழிற்பெருமை உண்டாயிருந்து மிகு நவநிதி உனக்கிருந்தும் நானொருவன் வறுமையிற் சிறிய நான் ஆனால நகைப்புனக்கே அல்லவோ. அல்கலந்தும்ப நாடளவெடுக்கும் சோலை ஆதிகட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நீடுலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முத்தி வடிவாய் நியமமுடன் 32 வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடிப் புகுந்து கால் வேசேற்றி லச்சையும் போய் வெண்துகில் அரைக்கணிய வீதியற்று நிர்வாண வேடமும் கொண்டு கைகோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ளம் தளர்ந்து நின்றுன்மத்தனாகியம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழல்கின்றதேது சொல்வாய். ஆடு கொடி மாடமிசை மாதர்வினை ஆடி வரும் ஆதிக்கட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஞானம் தழைத்துன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோர் இடத்தினிற்போய் நடுவினில் இருந்து வந்தடிமையும் பூண்டவர் நவிற்றும் உபதேசமுட்கொண்டு ஈனந்தனை தள்ளி எனது நான் எனுமானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை இறுக புதைத்து நெஞ்சிருளற விளக்கேற்றியே. ஆனந்தமான விழி அன்னமே உன்னையன் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலை அற்று மேலுற்ற பரவசமாகி அழியாததோர் ஆனந்த வாரிதியில் ஆழ்கின்றதென்று காண் ஆதிகட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சலதி உலகத்தேர் சராச்சரங்களையீன்ற தாயாகி நாளெனக்கு தாயல்லவோ யான் உன் மைந்தனன்றோ எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன். முளைகரந்தொழுகு பாலூட்டியன் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து மொழிகின்ற மழலை குகந்து கொண்டிளநிலா முறுவலின் புற்றருகில் யான் குலவி விளையாடல் கொண்டருள்மழை பொழிந்தங்கை கொட்டிவா வென்றழைத்து குஞ்சரமுகன் கந்தனு கிளையன் என்றனை கூறினால் ஈனமுண்டோ. அலைக்கடலிலே தோன்றும் மாறாத அமுதமே ஆதிகட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கைப்போது கொண்டுன் பதப்போது தன்னில் கணப்போதும் அர்ச்சிக்கிலேன் கண் போதினாலுன் முகப்போது தன்னையான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒரு போதும் என் மனப் போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன்போது வார்த்தமது பின்போத நினைகிலேன் மோசமே போய் உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகரணப் போதெரு மைக்கடா மீதேறியே மாகோர காலன் வரும்போது தமியனேன் மனங்கலங்கித்தியங்கும். அப்போது வந்துன் அருட்போது தந்தருள் ஆதிகட ஊரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுவாய் நாவரண்டோடிகால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ. அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அபிராமி உமைப்பதிகம். கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழிவிழிகளும் விண்முகில்கள் வெளிரணக் காட்டிய கருங்கூந்தலும் சங்கையில்லாதொளிரும் மாங்கல்ய தாரணம் தங்குமணி மிடருமிக்க சதுர்பெருகு துங்கபா சாங்குசம் இலங்கு கர தளமும் விரல் அணியும் அறவும் புங்கவர் கமுதருளும் அந்தர குஜங்களும் பொலியும் நவமணி நூப்புறம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றியென வாழ்த்த விடைமேல் மங்கள மிகுந்தனின் பதியுடன் வந்தருள் வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்க சலச்சலோச்சன மாதவி சம்பிரமபயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றருங்கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமர தோதரி அமலை சகசால சூத்ரி அகிலாத்மகாரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரைராச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பாஸ்திரம் புயபாணி தொண்டர்கட்கருள் சர்வாணி வந்தரி மலர்பிரமராதி துதி வேத ஒளி வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. வாசமலர் மறுவழக பாரமும் தன்கிரண மதிமுகமும் அயில் விழிகளும் வள்ள நிகர் முளையுமான் நடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்டு மின்னார் பாசபந்தத்திடை மனம் கலங்கித்தினம் பல வழியும் எண்ணி எண்ணி பழிபாவம் இன்னதென்றறியாமல் மாயப் பிரபஞ்ச வாழ்வுண்மை என்றே ஆசை மேலிட்டு வீணாக நாய் போல் திரிந்தலைவதல்லாமல் ஒன்றன் அம்பு எப்போதெனும் செம்பதம் துதியாத அசடன் மேற்கருணை வருமோ.
மாசிலா தோங்கிய குணாகரி பவானி சீர் வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. நன்றென்று தீதென்று நவிலும் இவ்விரண்டினுள் நவின்றதே உலகில் உள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடினே நாடினாலும் இன்றென்று சொல்லாமல் நினது திரு உள்ளமதிரங்கி அருள் செய்குவாயேல் ஏழையேன் உய்குவேன் மெய்யான மொழியதுன் இதயமறியாததுண்டோ. குன்றமெல்லாம் உறைந்து என்றும் அன்பர்க்கருள் குமார தேவனை அளித்த குமரி மரகத வருணி விமலி பைரவி கருணை குலவுகிரி ராசபுத்ரி மன்றல் மிகு நந்தன வனங்கள் சிறை அழிமுரல வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நான் உலகத்துதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டுள்ளம் தளர்ந்து மிகவும் அருணான் இயற்றிட்ட விற்போல் இருக்குமிவ்வடிமை பார்க்கருணை கூர்ந்து அஞ்சேலெனச் சொல்லி ஆதரிப்பவர்கள் உனை அன்றியிலை உண்மையாக இருநாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ்வகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்டனி ஏழையேன் இன்னல் தீர்த்தருளல் அரிதோ. வருணாவலூரர் முதலோர் பரவும் இனிய புகழ் வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. எண்ணிக்கையில்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன் இப்பொழுது எடுத்திட்ட சன்மமிதனில். நண்ணி எள்ளளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை. நாடெல்லாம் அறியுமிது கேட்பதேன் நின்னுளமும் நன்றாய் அறிந்திருக்கும். புண்ணியம் பூர்வ சனனத்தினேர் செய்யாத புலையனானாலும் நினது பூரண கடாட்ச வீச்சண்ணியம் செய்தெனது புண்மையை அகற்றி அருள்வாய். மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவுமிசை வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. தெரிந்தோ அலாது தெரியாமலோ எவ்வடிமை செய்திட்ட பிழையிருந்தால் சினங்கொண்டதோர் கணக்காகவை யாது நின் திருவுளம் இறங்கி மிகவும் பரிந்துவத்தினியேனும் பாழ்வினையில் ஆழ்ந்தினர் படாது நல்வரம் அளித்து பாதுகாத்தருள் செய்ய வேண்டுமண்டாண்ட உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி.
புரந்தரன் போதன் மாதவனாதியோர்கள் துதி புரியும் பாதாம்புயமலர் புங்கவி புரந்தரி புரந்தகி புராதனி புராணி திருபுவனேஸ்வரி மருந்தினும் நயந்த சொற் பைங்கிளி வராகி எழில் வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. வஞ்சக கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும் மருந்தினுக்கா வேண்டினும் மறந்துமோர் பொய்மொழி சொல்லாமலும் தீமையாம் வழியினிற் செல்லாமலும் விஞ்சு நெஞ்சதனில் பொறாமை தரியாமலும் வீண்வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொள்ளாமலும் தஞ்சமென நினதுபய கஞ்சன் துதித்திடத் தமியேனு கருள் புரிந்து சர்வ காலமுமெனை காத்தருள வேண்டினேன் சலக்கயல்கள் விழியை அணைய வஞ்சியர் செவ்வாய் நிகரும் வாவியாம் பன்மலரும் வளர்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. எனதின்னல் இன்னபடி என்று வேறொருவர்க்கு செய்திடவும் அவர்கள் கேட்டு விண்ணல் தீர்த்துள்ளத்திறங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவும் முடியாது நின் உனதமருவுங்கடை கண்ணருள் சிறிது செய்யின் உதவாத நுண்மணல்களும் ஓங்கு மாற்றுயர் சொர்ண மலையாகும் அதுவன்றி உயரகில புவனங்களை கணமுடன் அளித்து முப்பத்திரண்டரங்களும் கவின் பெறச் செய்யும் நின்னை கருது நல்லடியவர்க்கு எளிவந்து சடுதியில் காத்து ரட்சித்த தோர்ந்து வனசனிகனின் பாதம் நம்பினேன் வந்தருள் செய் வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. கருநீல வடிவமார் மாடேறி உத்தண்ட கணதண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்டமா காலன் முன் எதிர்க்கமார் கண்டன் வெருண்டு நோக்க இருநீல கண்டனெனும் நின்பதியை உள்ளத்தில் இன்பு கொண்டர்ச்சனை செய்ய ஈசன் அவ்விலிங்கம் பிளப்பனின்னொடு தோன்றி யமனை சூலத்திலூன்றி பெருநீல மலையென நிலத்தில் அன்னவன் விழப் பிறங்கு தாளால் உதைத்து பேசு முனிமைந்தனு அருள் செய்த உனதரிய பேரருளின் வண்ணமளவோ வருநீல மடமாதர் விழியென்ன மலர்வாவி வளர்த்திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ் வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களும் தருமிமயகிரிராச தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமுள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல் உள்நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நாணி தாய் அளக்கொணாதோ மகிமை வளர்த்திருக்கடவூரில் வாழ். வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.